ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு 6 சதுரம் வீடு கட்ட எவ்வளோ செலவாகும், அதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறத நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் யாரும் சொல்லாத இன்னொரு சீக்ரெட்டையும் சொல்ல போகிறேன். 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எவ்வளோ செலவாயிருக்கு, மெட்டீரியலுக்கு எவ்வளோ ஆகும், லேபருக்கு எவ்வளோ ஆகும், நான் தனித்தனியாக எஸ்டிமேஷன் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் எவ்வளோ செலவாகுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம சைட்டில் பேசிக்காக என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்க்குற இந்த மெட்டீரியல் தான் நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பொறுத்தும் நம்ம மெட்டீரியலோட பிராண்டும் சேஞ்ச் ஆகும். 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு இப்போ மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோங்கிறத சொல்கிறேன். இந்த மெட்டீரியல் காஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு மெட்டீரியல் சிமெண்ட்டு. இந்த சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பில்டிங்கில் எல்லா சிவில் ஒர்க்குக்கும், அடுத்து ஆர்சிசி காங்கிரீட்டுக்கு, பிரிக் ஒர்க்குக்குன்னு இதே மாதிரி நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருப்போம். டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் மொத்தமாக பார்த்திங்கன்னா 350 மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை இன்றைக்கி நம்ம ஏரியாவில் 300லேருந்து 330 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் சிமெண்ட்டுக்கு மட்டும் 1,12,000 செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பார்க்க போகிற மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிவர் சாண்டு, அப்படி இல்லைன்னா எம் சாண்டு பி சாண்டாக வாங்கிக்கலாம். மொத்தமாக ரிவர் சாண்டாக வாங்கினீங்கன்னா எவ்வளோ யூனிட் தேவைப்படும், எம் சாண்டு பி சாண்டாக வாங்கினா எவ்வளோ தேவைப்படுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ரிவர் சாண்டு இப்போ நிறைய ஏரியாவில் அவைலபிளாக இல்லை. அப்படி நீங்கள் ரிவர் சாண்ட் அவைலபிளாக இருக்கும்போது மொத்தம் 17 யூனிட் வாங்குற மாதிரி இருக்கும். அவைலபிள் இல்லாதப்போ நம்ம எம் சாண்டை மட்டும் வாங்கும்போது 10 யூனிட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இதோட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 60,000 ஆகும். பி சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதோட டோட்டல் குவான்டிட்டி வந்து 7 யூனிட் வாங்குற மாதிரி இருக்கும். இதோட அமௌண்ட்டு 52,000. இன்றைக்கி ரேஞ்சுக்கு நான் இதை ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம சைட்டுக்கு தேவைப்படுற முக்கா ஜல்லி ஒன்றரை ஜல்லி எவ்வளோ தேவைப்படுதுங்கிறப்ப சொல்கிறோம். இந்த முக்கா ஜல்லி ஒன்றரை ஜல்லியும் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவோம். முக்கா ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா கம்பி கட்டி காங்கிரீட் போகிற ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவோம். ஒன்றரை ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா கம்பி இல்லாத இடத்துக்கு காங்கிரீட் போகிற இடத்துக்கு ஒன்றரை ஜல்லி யூஸ் பண்ணுவோம். முக்கா ஜல்லி மட்டும் இந்த பில்டிங்க்கு 10 யூனிட் தேவைப்படும். அதோட டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 55,000 செலவாகும். அதுக்கப்புறம் நம்ம பிசிசி காங்கிரீட் போகிறது ஒன்றரை ஜல்லி பேஸ்மெண்ட் லெவல்லாம் போடுவோம். அதுக்கு மொத்தமாக 5 யூனிட் தேவைப்படும். அதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 25,000 வரைக்கும் செலவாகும். இந்த டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் ஸ்டீலு. இந்த ஸ்டீல் வந்து பார்த்திங்கன்னா 8 mm, 10 mm, 12 mm, 60 mm வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டீலில் வந்து நம்ம கீழே பேஸ்மெண்ட்லேருந்து ரூஃப் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோமோ எல்லா ஒர்க்கும் தான் சேர்த்து சொல்கிறேன். Mat, column, beam, roof, lintel level எல்லா ஸ்டீலுக்கும் சேர்த்து நான் இதில் சொல்லியிருக்கேன். டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு 2700 கிலோ கம்பி தேவைப்படும். ஒரு கிலோ நம்ம ஏரியாவில் நம்ம வாங்கியிருக்க ஸ்டீலு 70 ரூபா போயிட்டுருக்கு. அதோட டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1,89,000 ஆகும் இந்த ஸ்டீலோட ஒர்க்குக்கு மட்டும். இந்த ஸ்டீல் ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம். அடுத்தது இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு செங்கல் எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத சொல்கிறேன். இந்த செங்கல் வந்து பார்த்திங்கன்னா brick work, basement level, lintel level, roof level வரைக்கும், பேரபெட் வால் வரைக்கும் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நமக்கு செங்கல் 15,000 நம்பர்ஸ் தேவைப்படும். ஒரு கல் எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 8 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. சீசனுக்கு சீசன் ரேட்டு மாறும். ஆவரேஜாக இந்த செங்கலுக்கு மட்டும் 1,50,000 செலவாகும்.
நம்ம வந்து கண்ட்ரி பிரிக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் ஏரியாவில் என்ன பிரிக் யூஸ் பண்ணுறீங்க, அதோட ரேட் என்னன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சைட்டில் கிராவல் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத இப்போ சொல்கிறேன். நம்ம சைட்டில் வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு 3 அடி போட்டிருக்கோம். இந்த 3 அடி ஹைட்டுக்கு கிராவல் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத இப்போ சொல்கிறோம். டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் கிராவல் 18 யூனிட் தேவைப்படும். எங்கள் ஏரியாவில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க கிராவலோட யூனிட் ரேட்டு 3000. டோட்டலாக இந்த 18 யூனிட்டோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்க்கு வாங்கிடுவோம். பேஸ்மெண்ட் ஹைட்டை பொறுத்து இந்த குவான்டிட்டியும் மாறலாம், ரேட்டும் மாறலாம். நெக்ஸ்ட்டு இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடுக்கு எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ சொல்கிறேன். Metal box, wire, pipe line, switches, other extra material எல்லாமே சேர்த்து நான் சொல்கிறேன். லம்சம் அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒர்க்குக்கும் 1.25 லட்ச ரூபா வரைக்கும் மெட்டீரியல் காஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க்குக்கு தேவையான மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ செலவாச்சுங்கிறத பார்ப்போம். இதில் பட்டி, ப்ரைமர், பெயிண்டிங் ஒர்க்கு தேவையான அதர் மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து நான் சொல்கிறேன். லம்சம் அமௌண்ட்டாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 60,000த்துலேயும் 72,000 வரைக்கும் செலவாகும். நீங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியலோட பிராண்டை பொறுத்து ரேட் இன்க்ரீஸ் ஆகலாம். நெக்ஸ்ட்டு வுட் ஒர்க்குக்கு தேவையான மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டோரு, விண்டோ, அதோட ஃப்ரேம்ஸ் எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறது வுட் ஒர்க்குக்கு மட்டும் 60,000த்துலேருந்து 72,000 வரைக்கும் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் செலவாயிருக்கு. இதில் carving charge and labour charge include ஆகாது. அதுக்கப்புறம் டைல்ஸு, கிரானைட், கடப்பாக்கள் இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சுங்கிறத சொல்கிறேன். ஃப்ளோரிங் ஏரியா, வால் ஏரியா, அப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பு, செல்ஃப் எல்லாமே சேர்த்து தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் 50,000த்துலேருந்து 60,000 வரைக்கும் இந்த டைல்ஸு, கிரானைட், கடப்பாக்களுக்கு செலவாகும். நீங்கள் வாங்குற டைல்ஸை பொறுத்து ரேட்டு டிஃப்ரென்ஸ் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடுக்கு எவ்வளோ வந்துச்சுங்கிறத சொல்கிறேன். இந்த மெட்டீரியல் காஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா cement, sand, aggregate, steel, bricks, painting material, plumbing material, wood work தேவையான எல்லா மெட்டீரியலும் சேர்த்து நான் சொல்கிறேன். அதர் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 8.5 லட்சத்துலேருந்து 9 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. இந்த ரேட்டை நீங்கள் ஸ்கொயர் ஃபீட்டு கன்வெர்ட் பண்ணும்போது 1375ல் 1475 ரூபா வரைக்கும் மெட்டீரியல் காஸ்ட்டுக்கு மட்டும் செலவாகும். இந்த மெட்டீரியல் ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்குற பிராண்டை பொறுத்து ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். உங்கள் ஏரியாவில் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க, அதோட ப்ரைஸ் என்னங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது அந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு லேபர் காஸ்ட் மட்டும் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இதில் engineering service charge, consulting fees எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிவில் ஒர்க்குக்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பில்டிங்கில் ஒர்க் பண்ணுற எல்லா லேபர் காஸ்ட்டும் சேர்த்து தான் நான் இதில் சொல்கிறேன். டோட்டலாக இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் கம்ப்ளீட் பண்ணுறது 4.75 லட்சத்துலேருந்து 5.5 லட்சம் வரைக்கும் செலவாகும். இந்த அமௌண்ட்டை நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணும்போது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 775 ரூபாயிலேருந்து 875 ரூபா வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் லேபர் காஸ்ட் மட்டும் செலவாகும். இந்த லேபர் காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். உங்கள் ஏரியாவில் லேபர் காஸ்ட் எவ்வளோ சர்வீஸ் சார்ஜ் பண்ணுறாங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரேட்டில் என்னென்ன ஒர்க் வராதுங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம பில்டிங்கில் கம்ப்ளீட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய, அதாவது கிளைண்ட்டு பார்க்க வேண்டிய ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் டிராயிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் ஒர்க்கு. போர்வெல் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இபி கனெக்ஷன் வாங்குவோம். பில்டிங் ஓவராலாக ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் டெம்பரரி கனெக்ஷன் வாங்குவோம். ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம பெர்மனெண்ட் கனெக்ஷன் கன்வெர்ட் பண்ணணும்.
அடுத்தது இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் ஹெட் டேங்க், அதாவது காங்கிரீட்லேயோ இல்லை பிரிக் ஒர்க்லேயோ ரூஃப் டாப்பில் ஒரு டேங்க் பண்ணுவாங்க, அதுவும் வராது. கூல் ரூஃப் டைலும் வராது. அதுக்கப்புறம் நம்ம பில்டிங்கை சுற்றி உள்ள காம்பவுண்ட் வால் யாருமே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள்லாம் செப்டி டேங்கும் சம்பும் பண்ண மாட்டாங்க. இது எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டு தான் பண்ணிக்கணும். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் இது இன்க்ளூட் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக வீடு கட்டுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ செலவாகுங்கிறதுன்னு அப்லோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 450 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட் எவ்வளோ செலவாகும், ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகுங்கிற தனித்தனியாக கல்குலேட் பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடு கிட்ட எவ்வளோ சிமெண்ட், மணல், கம்பி, ஜல்லி தேவைப்படுங்கிறதையும் நாங்கள் கணக்கெடுத்து தரோம். அதுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டியது உங்கள் வீட்டோட பிளான் மட்டும்தான்.